Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நீதிமொழிகள் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். என் மகனே, அறிவை தரும் வார்த்தைகளை விட்டு விலகச் செய்யும் போதகங்களை நீ கேளாதே. ஆம் பிரியமானவர்களே, இதோ கர்த்தர் சொல்லுகிறார், என் மகனே, நீ உனக்கு எதெல்லாம் அறிவை கொடுக்கிறதோ அந்த வார்த்தைகளை ஒரு நாளும் நீ விட்டு விலகாதே. அதை விலகச் செய்யும் போதகத்தையும் கேட்காதே. அப்போ எதெல்லாம் நமக்கு அறிவை கொடுக்கிறது, எதெல்லாம் ஞானத்தை கொடுக்கிறது? கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். அப்போ கர்த்தருக்கு நாம் பயப்படும் போதே ஞானத்தை தேவன் நமக்கு கொடுக்க வல்லவராயிருக்கிறார். பரிசுத்தரின் அறிவே அறிவு. அப்போ கர்த்தரோடு கொடுக்கிற அறிவு மட்டும்தான் அறிவு. அதுவே நம்மை நல்ல ஆலோசனை கொடுக்கும், அதுவே நம்மை பாதுகாக்கும், அதுவே நம்மை உயர்த்தும். அப்போ மற்றவையெல்லாம் நாம் எண்ணிக்கொண்டிருக்கிற வார்த்தைகள் மற்றெல்லாம் அறிவை கொடுப்பது அல்ல. எனவே அந்த அறிவை கொடும் கர்த்தருடைய வார்த்தையை, வேதத்தின் வார்த்தையை கேளாதபடி செய்கிற எந்த போதகத்தையும், அது எதுவாக இருந்தாலும் அதை நீ கேட்காதே, அதை நீ தள்ளு, அதை அசட்டை பண்ணு என்று தேவன் சொல்லுகிறார். எனவே கர்த்தருடைய வேதத்தின்படி அவருடைய அறிவின்படி காத்து நடக்கிற மனுஷனை உன்னை தேவன் உயர்த்தி ஆசீர்வதிப்பார். அவரோடு கூட இணைந்திருக்கும் போது அவர் உயர்த்துவார். ஆமேன்.